பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். எப்பவும் போல தான், வழக்கம் போல் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ வரும். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப வீட்டில் குரு பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. கடக வீட்டில் செவ்வாய் பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. கேது பகவான் கன்னி வீட்டில் தான் இருக்காரு. சூரியனும் புதனும் இங்கே வந்துடுவாங்க, இங்கே வந்து தனுசு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதே மாதிரி கும்ப வீட்டில் சனி பகவானும் சுக்கிரனும் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. மீன மீன வீட்டில் ராகு பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்ரெடி இந்த மாதம் முழுவதுமே சிறப்புகள் நிறையா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல ஆங்கில புத்தாண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி. உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி தை பொங்கல், உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழர் திருநாள் சொல்கிறது. அந்த சூரியனுக்கு நாம் விழா எடுக்கிறது. மறுநாள் மாட்டுப் பொங்கல், நமக்காக உழைக்கக்கூடிய அந்த மாடுகளுக்கு ஆடுகளுக்கு திருவிழா. இப்படி கிராம பகுதிகளில் வெகு விசேஷமாக இருக்கும். அந்த நியூ இயர் கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும், தைப்பொங்கல் மாட்டுப்பொங்கல் கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்மளுடைய யூடியூப் சார்பாக அனைவருக்கும் அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்குவோம். அடுத்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் நாடு முழுவதும் கொண்டாடுவோம். அந்த விழாவை கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். பொதுவாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இது பொது பலன்தான். பன்னெண்டு ராசி தனித்தனி வீடியோ, ஒவ்வொரு ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. எல்லாருக்கும் அக்யூரேட்டாக இருக்காது இந்த பலன், சுமார் தான். ஏன்னா உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகம் தான் சரியாக இருக்கும். அப்போ இதுக்கு பலன் இருக்கானா இருக்குது. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த வயசோ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி. ஜாதகத்தில் நல்ல தசபுத்தி நடந்தால் இதில் நல்ல பலன்கள் சொன்னால் கூடுதலாக நன்மைகள் கிடைக்கும். இதில் பாதகமாக இருந்து ஜாதகத்துலேயும் சாதகமாக இல்லைன்னா மைனஸ் அதிகமாக இருக்கும். இல்லை அதில் சாதகமாக இருந்து இதில் மைனஸாக இருந்தால் எல்லாம் கலந்துருக்கும். இதுதான் இந்த பலன். நீங்கள் நேயர்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். இந்த சேனல் இந்த அளவுக்கு விரிவாக வந்துக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இந்த சேனல் இல்லை. உங்களுடைய ஆதரவும் உற்சாகமும் ரொம்ப முக்கியம். கொடுக்குற ஆதரவு கொடுக்குற வாடிக்கையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. எனக்கிட்ட யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். இப்போது நாம் பதினான்காம் தேதி இந்த வீட்டில் இருக்கிற சூரிய பகவான் மகர வீட்டுக்கு வந்துடுவார். இங்கே இருந்தால் இதுக்கு வந்து மார்கழி மாதம். இந்த சூரியன் பதினான்காம் தேதி மகர வீட்டுக்கு வந்துடுவார். மகர வீட்டுக்கு வந்தால் இதுக்கு பேர் தை மாதம் அப்படின்னு சொல்றது. மற்றபடி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வணங்கும் என்னுடைய தாய் தந்தையர், குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் அந்த குமரமலையான், அத்தனை பேருடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் இந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும் கேட்டுக்கிறேன். வீடியோக்குள்ளே போவோம். ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம விருச்சக ராசியை பார்ப்போம். விருச்சக ராசி அப்படின்னா ஆழமான அறிவான புதையல் எடுக்கும் ராசி விருச்சக ராசி. நிறைய பேசியிருக்கோம். ஆழமான அறிவான நிதானமான தெளிவான முடிவு எடுக்கும் ராசி விருச்சக ராசி. திட்டம் தீட்டுறதுல வல்லவங்க. கட்டம் போடுறது திட்டம் போடுறது எல்லாம் விருச்சகம்தான். ஏன்னா இது குளம்னு சொல்றது, இது முருகனுடைய வீடு. அறிவான ராசி. நிறைய பேர் ஜோசியர், ஆசிரியர், அரசியல்வாதி, கவிதை கட்டுரை எழுதுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு சின்ன வயசாக இருந்தால் ஒரு நீர்க்கண்டம் மட்டும் இருக்கும், வேற ஒன்றும் பெருசாக வராது. அல்லது வீசிங் ட்ரபிள் இருக்கும், வேற ஒன்றும் பெருசாக பாதிக்காது. வாழ்க்கையில் ஆரம்ப காலத்தில் கஷ்டப்பட்டு பின்னாடி மிகப்பெரிய உயரமான இடத்துக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதில் அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்காங்க. சரி, பார்ப்போம். இப்போ இந்த மாதம் ஜனவரி மாதம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, ஜனவரி மாதம் குரு பார்வையில் ராசி இருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே பேசியிருக்கோம். ரெண்டாம் வீட்டுக்கும் குரு தான், அஞ்சாம் வீட்டுக்கும் குரு தான். அவர் ராசியை பார்க்கறதுனால உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் என்ன தேவையோ அது கிடைச்சிக்கிட்டு இருக்கு. உங்க ஜாதகத்துல நல்ல தசை புத்தி நடந்தா நிறைய கிடைச்சிருக்கும், தசை சரியில்லைன்னா கொஞ்சமா கிடைச்சிருக்கும். ஆனா பாதகங்கிறது இருக்காது. சரி, இந்த மாசம் என்ன சிறப்பு அப்படின்னா, பத்தாம் வீடு தொழில், பதினொன்னு லாபம், இது ரெண்டும் ஒன்று சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கு. பத்துனா தொழில், பதினொன்னுனா லாபம். சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. அப்ப என்ன நினைக்கும்? தொழில்னால லாபம் கிடைக்குது, வருமானம் வருதுன்னு அர்த்தம். நீங்க போட்டிருக்க முதலுக்கு தகுந்த மாதிரி. திரும்ப எங்க பார்க்கும்? சூரியன் புதனும் நேரா எட்டாம் இடத்த பார்க்கும். திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு, திடீர் இடம் மாற்றமும் உண்டு. அது சூரியன் பார்க்கறதுனால அரசாங்கத்தோட தொடர்புல இருக்கிறவங்களுக்கு மாற்றம் உண்டு. ஒருவேளை அரசு ஊழியர், அரசு அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கு இடமாற்றம் உண்டு, ப்ரொமோஷன் உண்டு. புதன்னா கான்ட்ராக்டு. அப்ப நீங்க ஏதாவது கான்ட்ராக்ட் ஒர்க் அரசாங்கத்தில் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாசம் கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த புதன் இந்த சூரியன் மூணாம் இடத்துக்கு போயிடுவார். பொதுவா சூரியன் மூணாம் இடத்துல வந்தா தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ் எல்லாம் உண்டு. ஆனா அந்த சூரியன் அங்க போனோடனே செவ்வாயை ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால உங்களுக்கோ உங்க மனைவிக்கோ தொழில்ல வேலையில இடமாற்றம் உண்டு, அல்லது புதிய வேலை அரசாங்கத்தினால கிடைக்கும், அல்லது அரசியல்னால கிடைக்கும். யாராவது நீங்களோ உங்க மனைவியோ அரசாங்கத்தில இருந்தா இடமாற்றம், அல்லது அரசு வேலை கிடைக்கிறது, அல்லது அரசியல்ல புதிய பதவி, அல்லது அரசியல்ல பதவி மாற்றம். செவ்வாய்னா சொத்து, அப்ப சொத்து வாங்கி விற்கிறது, அல்ல புதிய வீடு கட்டுறது. நாலாம் இடத்துல சனி பகவானும் சுக்கிரனும் இருக்கு. வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க ஒரு சிலர். அங்க யார் போய் சேர்ந்திருக்கா? சுக்கிரன். சுக்கிரன்னா அழகு, அப்ப அழகான வீடு கட்டுவீங்கன்னு அர்த்தம். செவ்வாயும் எட்டாம் பார்வையா பார்க்கிறாரு. செவ்வாய் தான் சொத்துக்கு அதிபதி. அப்ப சனினா அந்நியம். அப்ப உங்க பூர்வீகத்தை விட்டு தள்ளி போய் ஒரு நல்ல வீடு கட்டுவீங்க, அல்லது உங்களுக்கு தேவையான வண்டியோ காரோ வாங்க போறீங்கன்னு அர்த்தம். இந்த மாசம் அவ்வளவும் கொட்டி கிடக்குது. ஏன்னா குரு பார்வையில சூரியனும் வந்துடுவார். அப்ப அரசாங்கம் தொடர்பு, கல்வி தொடர்பு, உயர்கல்வி அல்லது வெளிநாட்டு பயணம் எல்லாமே நல்லா இருக்கு. புதன்னா உங்க மாமா. அப்ப உங்க மாமாவுக்கு இந்த மாதம் நல்ல, ஏன்னா குருவோட வீடு எப்பவுமே தனுசு வீட்டுல எந்த கிரகம் வந்தாலும் நல்லதுதான் பண்ணும். அஷ்டமாதிபதியாச்சே சார்னா லாபாதிபதியும் அவர் தான். உங்களுக்கு அண்ணனை சொல்றது பதினொன்னு, அக்காவை சொல்றது பதினொன்னு, சூரியனோட சேரும்போது அவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு, லாபம் உண்டு, நிறைய இருக்கு. ஒரு மைனஸ் என்ன? செவ்வாய் நீச்சம். உங்க ராசினால நீச்சமாக கூடாது. ஆனா செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனையில இருக்கு, அப்ப பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனா இடமாற்றம் ஒண்ணு காத்திருக்கு. வேலையிலேயோ வீடு மாத்துறதுலையோ வாடகை வீடோ ஒத்திக்கு வீடோ புதிய வீடோ ஒரு மாற்றம் இருக்கு. எப்படி இருந்தாலும் அஞ்சில் இருக்கிற ராகு அற்புதமான யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த குரு இங்கேருந்து அங்க போறதுக்கு இன்னும் ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்கு. அதுக்குள்ள ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், அல்லது குழந்தை இருக்குன்னா ரெண்டாவது குழந்தைக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு வீட்டுல ராகு இருக்கு, கண்டிப்பா அது தோஷம் இல்லை, யோகத்தை கொடுக்கும். நீங்க வழிபட வேண்டியது இந்த மாதம் முருகன் வழிபாடை பண்ணுங்க. விருச்சிக ராசிக்கு நிறைய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் அடுத்தடுத்த மாதங்கள்ல இருக்கு. நான் விரிவா சொல்றேன், நம்பிக்கையோடு இருங்க. ஜெயிக்க போறது விருச்சிக ராசியே. நீங்க விருச்சிக ராசிக்காரங்க பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. டூ வீலர் கார்ல போகும்போது எச்சரிக்கை, வரவு செலவுல எச்சரிக்கை. நிறைய பேர் ஃபைனான்ஸ்ல இருப்பீங்க, பேங்கிங்ல இருப்பீங்க, ஆசிரியராக இருப்பீங்க. ஏன்னா அதில் குருவோட வீடு இருக்கு, குருவோட நட்சத்திரம் விசாகம், விசாகம் இருந்தாலும் பேங்க்கு. அடுத்து புதன் நட்சத்திரம் கேட்ட இருக்கு, கேட்ட இருந்தாலும் ஆசிரியர், பேங்க்கு. இதை விட பெரிய சிறப்பு, விருச்சிக ராசி இருக்க உங்க வீட்டில் யாருக்காவது முருகன் சம்பந்தப்பட்ட பெயர் இருக்கும். சண்முகம், பழனி, செந்தில், இப்படி முருகன் சம்பந்தப்பட்ட பெயர் இருக்கும். அப்படி இருந்தா நீங்க விருச்சிக ராசி தான். அப்படி நான் முருகன் வழிபாடை பண்ணுங்க. ஒருவேளை உங்க வீட்டில் இல்லைன்னா பக்கத்து வீட்டில், பக்கத்து எய்த்த வீட்டில் கண்டிப்பா இருப்பாங்க. நல்ல மாற்றம் இந்த மாசம் உண்டு. நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க, போன தடவை சொன்ன மாதிரி. ஓம் நமச்சிவாயா.